Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலியோட வேகஸில் தாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். செம்மையாக போயிட்டுருக்கோம் ஒவ்வொரு நாளுமே. ஸோ நெக்ஸ்ட் டே இப்போ விடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ரூமில் இருந்து தான் பார்த்துட்ருக்கோம். இங்கேருந்து ஸ்விம்மிங் பூல் வியூ வந்து அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக தெரியுது. இது ஒரு பயங்கர லக்ஸூரியஸான ஒரு ரெசார்ட்டுங்க. ஸோ நம்ம தங்கியிருக்க ரெசார்ட்டுக்கே வந்து அத்தனை டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ஸ் அண்ட் சைஸஸில் வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸோ அதெல்லாம் தான் நம்ம ரூம்லேருந்து வியூ சூப்பர்பாக தெரியுது. நம்ம ஆத்விக் வந்து ஸ்விம்மிங் பூலில் போய் குளிக்கணும் குளிக்கணும்னு ஒரு ஆசை. பட் ஓகே, இப்போ வந்து காலையில் ஏஞ்சிட்டு காஃபி மட்டும் ஆர்டர் பண்ணி ரூம்லேயே குடிச்சிட்டோம். பட் போய் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்விம்மிங் பூல் போகலான்னு சொல்லிட்டு இருக்கோம். இங்கே வேகஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இது ஒரு பயங்கர பிரம்மாண்டமான ஒரு world டூரிஸ்ட் அட்ராக்டிவ் ஸ்பாட். அதனால இங்கே இருக்க வந்து எவ்வளோ லக்ஸூரியஸான ஹோட்டலில் போய் எவ்வளோ காசு கொடுத்து நம்ம ஸ்டே பண்ணாலும் பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை வேறு எந்த கைண்ட் ஆஃப் ஃபுடோ ட்ரிங்க்ஸ் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்கவே மாட்டாங்க. எதுனாலும் வந்து நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது எல்லாமே எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் தான். இல்லை நம்ம கீழே போயிட்டு உங்களுக்கு நிறைய ரெஸ்டாரண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது, அங்கே வாங்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டோ lunch ஓ சாப்பிட்டுக்கலாம். சரி வாங்கப்பா, எல்லாம் பசிக்குது, கீழே போய் ஃபர்ஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொன்னால் நம்ம ஆதிக்கு வந்து இந்த room வந்து ரொம்ப பிடிச்சி போச்சாமா, அப்படியே இங்கேயே பெர்மனெண்ட்டாக ஸ்டே பண்ணிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு கேட்டுட்டு இருக்கான். நம்ம ரூம்லேருந்து இப்போ கீழே இறங்கி தாங்க வந்திருக்கோம். நம்ம தங்கியிருக்க venetian ரெசார்ட்டோட லாபி ஸ்பேஸ் தான் இது. ஏற்கனவே இந்த resort பற்றின டீட்டெயில்டு வீடியோ நான் முன்னாடியே போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் எப்போ வந்து நடந்து போனீங்கனாலும் உங்களுக்கு பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணும். அந்த architecture ஆக இருக்கட்டும், பெயிண்டிங்ஸ் எல்லாமே அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும்.
Your eyes when you think about me. Your lack of faith isn't hard to see.
Especially இந்த venetian resort வந்து எக்ஸாக்டாக venice கண்ட்ரியை அதை வந்து ரெப்ளிகா பண்ணி ரீக்ரியேட் பண்ணி தாங்க பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த உள்ளே இருக்க அந்த theme, அதுக்கப்புறம் பெயிண்டிங்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் நிஜமாக venice கண்ட்ரிக்கே போய் இறங்கிட்டோமோன்ற மாதிரி தான் இருக்கும் நமக்கு. இங்கே வேகஸில் வந்து எக்கச்சக்கமான ரெசார்ட்ஸ் அண்ட் கசினோஸ் எல்லாமே இருக்குது. But one of the most famous and லக்ஸூரியஸான ரெசார்ட்னா டெஃபினட்டாக இப்போ நம்ம தங்கியிருக்க இந்த venetian அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா க்ரௌட் வந்து த்ரூ அவுட் the year எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். மேபி ஆஃப் சீசனில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கலாமே தவிர ரொம்பலாம் கம்மியாக இருக்காது. த்ரூ அவுட் the year நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் வெனிஷியனை பொறுத்த வரைக்கும் மக்கள் கூட்டம் வந்துட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. இந்த resort உள்ளாரையே பார்த்தோன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்குங்க. பட் அதுக்கெலாம் நம்ம டேபிள்லாம் எதுவுமே புக் பண்ணல. ஸோ அதனால் ரேண்டமாக ஓகே ஒரு food court இல் போயிட்டு ஒரு சிம்பிளாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்ட்டு தான் இவங்களோட food court வந்திருக்கோம். இங்கேயுமே வந்து நிறைய கடைங்க, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது நமக்கு. ஸோ ஆத்விக் தான் வந்து ஓகே என்ன வேணும் அப்படிங்கும் போது அவன் வந்து ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் மாதிரி ஏதாவது சாப்பிட்றேன் அப்படின்னா. ஸோ இங்கேயும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு எக் சாண்ட்விச், சீஸ் சாண்ட்விச்சஸ், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் டோஸ்ட், இந்த மாதிரி ஐட்டம்ஸ், வாஃபுல்ஸ் அதுதான் கிடைக்கும். ஸோ அதுலேயே ஒன்று வாங்கி சூஸ் பண்ணி சாப்பிட்டுடலான்னு இப்போ வாங்கிட்டோம்.
I make you scream and shout.
ஆதிக்கு வந்து பிளெயினான ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் தான் வாங்கியிருக்கான். ஸோ கூட வந்து மேலே டாப்பிங்ஸ் மாதிரி உங்களுக்கு ஹனி அண்ட் மேப்பிள் சிரப் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. வித் சம் பட்டர் எல்லாமே இருக்குது. ஸோ அதை டாப்பிங்ஸ் மாதிரி அப்படியே ட்ரிசில் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். எனக்கு வாங்கினது பார்த்தீங்கன்னா இது ஒரு காம்போ பிளேட் மாதிரி. உங்களுக்கு வந்து ஹேஷ் ப்ரௌன்ஸ் இருக்குது, scrambled egg with some plain டோஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க.
Think I'm just a one-trick pony, one.
பிரேக்ஃபாஸ்ட்லாம் சூப்பராக சாப்பிட்டுட்டு கீழே கொஞ்ச நேரம் அப்படியே வாக்கிங்லாம் முடிச்சுட்டு இப்போ திருப்பி room க்கு வந்திருக்கோம். ஏன்னா டவல் எல்லாமே எடுத்துகிட்டு ஆதிக்கும் வந்து அவனோட ஸ்விம்வேர் வந்து மாற்றிட்டான். இப்போ அடுத்ததாக வந்து ஸ்விம்மிங் பூல் தான் போயிட்டுருக்கோம். எலிவேட்டரில் அப்படியே இறங்கி நம்ம கிரவுண்ட் லெவல் வந்துட்டோம். ஸோ இங்கே தான் நம்மளோட ஸ்விம்மிங் பூல் ஏரியா எல்லாமே இருக்குது. நம்ம ரெசார்ட்டோட பேக் சைடில் தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இங்கேருந்தே நம்ம resort வியூ அவ்வளோ அழகாக தெரியுது. ப்ளஸ் இந்த ஸ்விம்மிங் ஏரியாவே அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டி வச்சுருக்காங்க.
God is on your side, but in this you are by yourself. No one by your side, you can blame nobody else. You're in the dark, in the jungle of tunnels. Be on your guard, you'll soon be seen.
ஆக்சுவலாக நம்ம room லேருந்து வரும்போது அங்கே room இல் இருக்க டவல்ஸே கொண்டு வந்துட்டோம். பட் இங்கே வந்து பார்த்தோன்னா பூலுக்கான டவல்ஸ் வந்து செப்பரேட்டாக இங்கே தனியாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ போய் ஆதிக் வாங்கிட்டு வரான். இந்த எல்லா ஏரியாவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே தங்கியிருந்த room லேருந்தே நம்ம ஜன்னல்லேருந்தே வியூ அவ்வளோ சூப்பராக தெரிஞ்சிச்சு பார்த்தோம். பட் இங்கே கீழே வந்து நேரில் வந்து பார்த்தா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது ஒவ்வொரு ஏரியாவுமே. ஸோ பூல் ஏரியாவே அவ்வளோ பெருசாக பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த venetian resort டில் இதுக்கு முன்னாடி 2-3 தடவை வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம் தான். பட் ஒரு நாளும் வந்து இந்த பூல் சைட்லாம் வந்ததே இல்லை. எப்பயுமே வந்து ஸ்டே பண்ணுவோம், ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடுவோம், அப்புறம் சிட்டியை சுற்றி பார்க்கணும் சுற்றி பார்க்கணும், அதுக்கே டைம் இல்லைன்னு கிளம்பி கிளம்பி வெளியில் போயிடுவோம். ஸோ இன்றைக்கி தான் வந்து பொறுமையாக வந்து நம்ம தங்கியிருக்க venetian ரெசார்ட்டே வந்து பேக் சைட்லலாம் வந்து பூல் ஏரியாக்கே வந்திருக்கோம். அதுக்கு மெயினான காரணம் நம்ம ஆத்விக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஏன்னா எப்பயுமே ஸ்விம்மிங் பூல் பார்த்தா அவன் தான் வந்து எக்ஸைட் ஆவான். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து ஸ்விம்மிங் பூலில் கொஞ்ச நேரமாக நான் ஸ்விம் பண்ணணுன்னு சொல்லி வந்தனால இந்த சைடு ஏரியா எல்லாமே இப்போ பார்த்தாச்சு.
Waiting for a sign, for a second of brightness. It will take some time and it's always dangerous.
இங்கே இருக்க எல்லா பூல்லையுமே நோட்டீஸ் பண்ணோன்னா லைஃப் கார்ட்ஸ் வந்து டெஃபினட்டாக மேண்டேட்ரியாக இருக்காங்க. So in case of any எமர்ஜென்சினா இம்மீடியட்டாக வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க நமக்கு.
நம்ம ஆத்விக் வந்து அந்த சைட் ஸ்விம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்ன மாரி நெறைய பூல்ஸ் இருக்கு. சரி ஓகே, வாக் பண்ணி அப்படியே ஒரு ரவுண்ட் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் பார்த்துட்டே இருக்கோம். ஸோ எப்படின்னா வந்து கிட்ஸ்க்கு தனியா, அதுக்கப்புறம் அடல்ட்ஸ் பூல், அதுக்கப்புறம் ஃபேமிலி பூல் அப்படின்ட்டு நெறைய வேரியேஷன்ஸ்ல வச்சிருக்காங்க.
For the season, there's no reason. It's time to pay off all my attempts to make a bad move.
அங்கங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாரி ஷவர் பேனல்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஜஸ்ட் வந்து நம்ம பூல்லேருந்து வெளியில வந்த வாட்டி நம்மள கிளீன் பண்ணிட்டு ரூம்க்கு போறதுக்கு தான். ஸோ இந்த மாரி இத்தன பூல்ஸ் இருக்க மெயினான ரீசனே வந்து கிரவுட வந்து ஸ்ப்ளிட் அப் பண்றதுக்கு தாங்க. ஏன்னா இங்கெல்லாம் எப்பயுமே வந்து அதுவும் பீக் சீசன்ல வரும்போதெல்லாம் எக்கச்சக்க கிரவுடா இருக்கும். ஸோ அந்த அவ்ளோ கூட்டத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் இத்தன ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பிரைவேட்டா ரிசர்வ் பண்ண பூல் தான். ஸோ அதனால தான் கூட்டம் கம்மியா இருக்க மாரி தெரியுது.
Be still and run the race. Be still and run the race. Good time to beat it. I'll take it.
சரி வாடா கிளம்பலாம் டைம் ஆச்சு அப்படின்னு சொன்னா, நம்ம ஆத்விக் வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல்ல பண்ணதெல்லாம் பத்தலையாமா, இன்னும் 2, 3 பூல்ல போய் நான் ஸ்விம் பண்ணிட்டு தான் இந்த இடத்த விட்டே வருவேன்னு சொல்லிட்டு அடுத்த பூலுக்கு தான் இப்ப வந்திருக்கான். ஸோ இந்த பூல் பார்த்தீங்கனாலே தெரியும், இன்னும் நல்லா பிரம்மாண்டமா பெருசா இருக்கு.
The face of a grown up, but mind and blind.
ஃபைனலா நம்ம ஆத்விக் ஆசை தீர ஸ்விம் பண்ணி முடிச்சுட்டான். ஸோ வெளியில வந்துட்டு டவல் ட்ராப்க்கு தனியா ஒரு பின்னே வச்சிருக்காங்க. ஸோ அங்க டவல ட்ராப் பண்ணிட்டு நம்ம ரூமுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு அதுக்கப்புறமா வெளியில போலாம். அடுத்ததா நம்ம venetian resort லேருந்து கிளம்பி அப்படியே las vegas ஸ்ட்ரிப்ல தாங்க இப்ப நடந்து வந்துட்டே இருக்கோம். அந்த பக்கம் ஹார்ட் ராக் கஃபே இருக்கு. பிளஸ் இங்க மெயினா வந்ததுக்கான ரீசன் வந்து ஒரு 2 முக்கியமான ஸ்டோர்ஸ் வந்து போய் இன்னைக்கு விசிட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நடந்து வந்துட்டே இருக்கோம். ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டே டைம் அப்படிங்கிறனால கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்க மாரி தான் இருக்கு. ஏன்னா வேகஸ பொறுத்த வரைக்கும் இங்க வந்து நைட் லைஃப் தான் வந்து பயங்கரமா இருக்கும். அதனால நைட் டைம்ல இந்த ஸ்ட்ரிப்ல நடந்து வந்தீங்கன்னா கலர்ஃபுல்லா இருக்கும். அட் the same time கூட்டமும் எக்கச்சக்கமா இருக்கும். இங்க பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்ளோ பிரம்மாண்டமான ஒரு கொக்கோ கோலா பாட்டில் இருக்கு பாருங்க. இதோட உயரம் வந்து ஒரு 100 ஃபீட் இருக்கும். ஸோ இது கொக்கோ கோலா கம்பெனியோட எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர் தான் இது. நெறைய தமிழ் மூவி சாங்ஸ்ல கூட இந்த கோக் பாட்டில் முன்னாடி டான்ஸ் ஆடுற மாரிலாம் எடுத்திருக்காங்க. நம்மளும் பார்த்திருக்கோம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டோருக்குள்ளார தாங்க வந்திருக்கோம். இது கொக்கோ கோலா கம்பெனியோட எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர் இது. ஸோ இங்க இருக்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே அவங்களோட பிராண்ட ரெப்ரசன்ட் பண்ற மாரி தான் வச்சிருப்பாங்க. இது எக்ஸாக்ட்டா பார்த்தோம்னா நம்மளோட கோக் டின் மாதிரியே தான் இருக்கு. பட் ஆக்சுவலா வந்து இது வந்து ஒரு வேக்யூம் இன்சுலேட்டட் ஃப்ளாஸ்க் தான் இது. ஸோ இந்த மாரி காஃபி மக்ஸு, டீ ஷர்ட்ஸ் இந்த மாரி எல்லாமே வச்சிருக்காங்க. எக்கச்சக்கமான கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்கு. பட் எல்லாத்துலயுமே வந்து கொக்கோ கோலா அப்படின்ட்டு அந்த பிராண்ட் வந்து டெஃபினட்டா இருக்கும்.
Got the kick in every move, and I fought us like a fool for you, for you.
Wish I knew just what it was, but why should I make a fuss? Just stay next to me, girl. Next to me, girl.
இந்த செக்ஷன் ஃபுல்லாவுமே வந்து நம்ம காலுக்கு போடுற சாக்ஸ் தாங்க. ஸோ அதில் கூட கொக்கோ கோலா, ஸ்ப்ரைட் அந்த மாதிரி theme லாம் பிரிண்ட் ஆன மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ பேசிக்லி வந்து ஹார்ட் கோர் கோக் ஃபேன்ஸ் வந்து டெஃபினட்டாக இந்த கடைக்கு வந்து விட்டோன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் வாங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இது பார்க்கும் போதே செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், லைக் கோக், ஃபேண்டா, ஸ்ப்ரைட்டுன்னு இருக்குது. இது வேறு எதுவும் இல்லை, நம்ம லிப்ஸ்க்கு போடுற லிப் பாம் தான். ஸோ அதில் கூட அந்த theme வந்து மாறாமல் அழகாக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த சைட் ஃபுல்லாவுமே அழகாக வந்து குட்டி குட்டியாக க்யூட்டான பேக் பேக்ஸ் தான். மெயினாக கேர்ள்ஸ்க்கு வந்து இது செம்மையாக பிடிக்கும். செம்ம அட்ராக்டிவாக க்யூட் க்யூட்டாக இருக்குது.
Got me under lock and key, but I don't wanna be free when I'm next to you. You're like honey to a bee. I go crazy for the sweet when I'm next to you, girl.
Next இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் தாங்க. பென், பென்சில்ஸ் அந்த மாதிரி. ஸோ அது எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு கோக்கு, ஸ்ப்ரைட்டு, ஃபேண்டான்னு போட்டு வச்சுருக்காங்க. இதுவும் செம க்யூட்டான ஒரு விஷயம் தான். என்னென்னா இது எல்லாமே வந்து பாட்டில் கேப்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது ஆக்சுவலாக வந்து மேக்னெட் தான், நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஞாபகார்த்தமாக ஒட்டிக்கிற மாதிரி.
Ooh, about you. There's a mystery entwined, something bigger to define about you, about you.
கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக பார்த்தாச்சுங்க. ஸோ மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் பார்க்கலான்ட்டு தான் இப்போ வந்திருக்கோம். இங்கே வந்து உண்மையான ட்ரிங்க்ஸே எல்லாமே வச்சுருக்காங்க. எதுனாலும் நம்ம வாங்கி எடுத்து குடிக்கலாம்.
You know you got that something, something special about you. You got it down, shake my ground, and I can't get enough. Got me spellbound. And every day, in every way, I just know there's something about you.
Coke வந்து இனிஷியலாக class பாட்டில்ஸில் வரும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் ரீக்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து கிஃப்ட் ஐட்டம்ஸ் தான். ஒரு மொமெண்டோ மாதிரி நம்ம வாங்கிட்டு போய் இல்லை ஞாபகார்த்தமாக வீட்டில் வச்சுக்கலாம். ஆக்சுவலாக சொல்லணும்னா இது எல்லாமே வந்து டம்மி கோக் பாட்டில்ஸ் தாங்க. ஸோ இதுக்குள்ளார நிஜமான கோக் ட்ரிங்க்ஸ்லாம் எதுவுமே இல்லை, ஜஸ்ட் வந்து பிளெயினான பாட்டில் தான் இது. இது ஆக்சுவலாக பார்க்கவே செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. என்னென்னா வந்து கோக்கோட வேரியேஷன்ஸ், அதாவது இத்தனை வருஷமாக எப்படிலாம் அந்த கோக் பாட்டில் வந்து மாறி மாறி இவால்வ் ஆகி வந்திருக்குங்கிறத தான் வச்சுருக்காங்க. ஸோ ஆரம்பித்த காலத்துலேருந்து இப்போ கரண்ட்டாக 2025ல இருக்கிற வரைக்கும் எல்லா மாடல்ஸுமே இந்த சின்ன பேக்லேயே இருக்குது.
Pretty Caroline, oh, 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 stone cold stunner. She was a winner, started working at the diner. Oh, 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 serves as a reminder to count your blessings, 'cause it's time.
இந்த ஒரு ஸ்டோரே அப்படியே செம்ம பெருசாக இருக்குங்க. உள்ளுக்குள்ளாரே வந்து உங்களுக்கு எஸ்கலேட்டர்லாம் வச்சு அடுத்தடுத்த லெவல் தான் இப்போ நம்ம போயிட்டே இருக்கோம். எல்லா லெவல்லையுமே வந்து பேசிக்காக சொல்ல போகணுன்னா கோக் ரிலேட்டான எல்லா கைண்ட் ஆஃப் கிஃப்ட் ஆர்டிகல்ஸ் தான் வச்சுருக்காங்க. இந்த கடைக்கு வந்து நம்ம வர்றதோட உண்மையான கிரேசியான கோக் ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா செம்ம எக்ஸைட் ஆயிடுவாங்க.
நம்மளும் வந்து ஒரு காலத்தில் கோக், ஸ்ப்ரைட், ஃபேண்டாலாம் குடிச்சிட்டு இருந்தது தான். எஸ்பெஷலி காலேஜ் டைம்ஸ்லலாம் எவ்வளோ குடிச்சேன்னு எனக்கே தெரியாது. பட் இவென்ச்சுவலி வந்து எல்லாமே ஸ்டாப் பண்ணியாச்சு. ப்ளஸ் வந்து நோ சோடா அப்படின்ற ஒரு கான்செப்ட் லைஃப்பில் கொண்டு வரணும் அப்படின்ட்டு மேக்ஸிமம் வந்து சோடாஸ் வந்து நாங்கள் அவாய்ட் பண்ணிடுவோம். பட் இந்த ஸ்டோர் வந்து இந்த வேகஸ்லேயே வந்து one of the famous store. அதனால் ஓகே மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்கலான்ட்டு தான் வந்தாச்சு.
Stone cold stunner. She was a winner, started working at the diner.
இவ்வளோ பெரிய கடையில் இன்றைக்கி நம்ம எதுவும் பெருசாக வாங்கலிங்க. அதே மாதிரி எதுவுமே குடிக்கவும் செய்யல. அதுவும் ஆத்விக் வந்து சுத்தமாக சோடா அப்படின்னா குடிக்கவே மாட்டான். அதனால் நம்ம வீட்டுக்கு வந்து ஃப்ரிட்ஜுக்கு மட்டும் ஒரு மேக்னெட் மட்டும் இப்போ வாங்கியாச்சு. கோக் ஸ்டோர்லேருந்து வெளியில் வந்தோடனே நம்ம பக்கத்துலேயே வந்து நடந்து போனோன்னா எகெயின் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோர். அதுவும் எஸ்பெஷலி ஆத்விக்லாம் பயங்கரமாக பிடிக்கும் இந்த கடை. என்னன்னா M&Mக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர் தாங்க இது. இந்த M&M store வந்து நியூயார்க்லேயும் இருக்குங்க, டைம் ஸ்கொயரில் இருக்குது. ஸோ அங்கே போகும்போது நம்ம அந்த M&M வந்து விசிட் பண்ணியிருந்தோம். ஈவன் வீடியோ கூட எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த M&M வந்து வேகஸ் ஸ்ட்ரிப்பில் இருக்க ஒரு M&M store தான் இது. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃப்ளேவர்ஸில் M&M வந்து வச்சுருப்பாங்க. ப்ளஸ் அந்த M&M brand போட்ட மாதிரி நிறைய கிஃப்ட் ஆர்டிகல்ஸும் இருக்கும். இந்த M&M ஸ்டோரில் நெக்ஸ்ட் லெவல் போகலாம் அப்படின்ட்டு எஸ்கலேட்டரில் போகும்போது தாங்க இந்த சைட் வால் ஃபுல்லாகவே அந்த M&M வந்து 1954ல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் என்ன மாதிரி டிசைன்ஸில் அது இவால்வ் ஆகி வந்திருக்கு அப்படிங்கிறது தான் கம்ப்ளீட்டாக பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் எந்தெந்த வருஷம் எந்தெந்த கலர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக 2022ல் தான் பர்பிள் கலர் M&Mமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த M&M ஸ்டோரும் பயங்கர பெருசா வந்து உள்ள நடக்க நடக்க போயிட்டே இருக்குங்க. எல்லா சைட்ல எங்க திரும்புனீங்கனாலும் ஒண்ணு வந்து உங்களுக்கு சாக்லேட்ஸா கொட்டி கிடக்கு. இல்லன்னா gift items, T-shirts, cap, bottles அப்படின்ட்டு எல்லாத்துலயுமே M&M, M&M அப்படின்ட்டு பிரிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு சாம்பிள் டெஸ்டிங் தான் குடுத்துட்டுருக்காங்க. இது இந்த ஸ்டோருன்னு இல்ல, எந்த M&M போனீங்கனாலும் நமக்கு டேஸ்ட் டெஸ்டிங்க்கு வந்து ஃபியூ M&M வந்து நமக்கு குடுப்பாங்க.
You say you wanna come over tonight. Yeah, you wanna make up.
M&M சாக்லேட்ஸே தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கிஃப்ட் பாக்ஸஸ்ல வந்து பேக் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ பேசிக்கலி யாருக்காவது வாங்கிட்டு போய் குடுக்கணும்னா இந்த மாதிரிலாம் செலக்ட் பண்ணி வாங்கலாம்.
Have let go of our doubts. Let's make it matter, 'cause we will never ever come down. It looks like we made it. If Your heart should break on the map of my mistakes. I'm here.
இந்த சைட் ஆஃப் the வால் ஃபுல்லாவே வந்து M&M வால் அப்படின்னு கூட சொல்லலாம். அத்தனை designs and varieties of M&M தான் அப்படியே அடுக்கி வச்சிருக்காங்க. ஸோ பேசிக்லி இது எல்லாமே வந்து செல்ஃப் சர்வ் பண்ணுற மாதிரி நம்ம ஒரு பேக்கெட் எடுத்துகிட்டு நமக்கு என்ன கலர் ஆஃப் M&M வேணுமோ நம்ம வந்து நம்மளே ஃபில் பண்ணிவிட்டு ஃபைனலாக எவ்வளோ எடுத்திருக்கோமோ அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி பில் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே போட்டிருக்காங்க. ஸோ ஹாஃப் LB வந்து $9.5 அப்படின்ட்டு. ஸோ பேசிக்லி இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் M&M ஸ்டோரில் வரும்போது என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, நம்ம வெளியில் யூஸ்வலாக மார்க்கெட்டில் ஸ்டோர்ஸில் கிடைக்காத flavours and colours of M&M வந்து இங்கே வந்து நம்மளால் வாங்க முடியும். எனக்கே இந்த கடைக்குள்ளார வந்தால் செம்ம எக்ஸைட் ஆயிடுவேன். ஸோ நம்ம ஆத்விக்கெல்லாம் கேட்கவே வேணாம், வேற லெவல் எக்ஸைட்மெண்ட்டோட சுற்றிட்டு இருக்கான். இந்த கலர் வேணும் அந்த கலர் வேணும்னு அவன் தான் பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துட்டு இருக்கான். பேசிக்காக இந்த கான்செப்ட் எப்படின்னா, நம்ம மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எல்லா கலர்ஸும் கலந்தும் எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஃபைனலாக வெயிட்டை பொறுத்து தான் காசே. ஆனால் என்ன விஷயம்னா, நம்மளே கைப்பட வந்து எடுக்க வைக்கிறாங்க இல்லையா? ஸோ வந்து கண்ட்ரோலே இல்லாமல் எல்லாருமே நிறையா தான் எடுத்துருவாங்க. இந்த M&M பொறுத்த வரைக்கும் ஒரு டென்ஸான ஒரு மில்க் சாக்லேட் தான். ஸோ வெயிட் ஆக்சுவலாக ஈஸியாக வந்துடும். பார்த்தா நம்ம கொஞ்சமாக எடுத்த மாதிரி இருக்கும். இப்போ நான் வச்சிருக்க கவரே வந்து பார்த்தீங்கன்னா 2 LBs கிட்டே இருக்குது.
Only one of you, only one of me. There's a million of those who won't let us be. But they're not gonna see me bleed. 'Cause baby, I got you, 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 you. I've been beaten to the ground, dragged across the dirt. I've been scared to live 'cause some people never learn. But they're not gonna watch me burn. 'Cause baby, I got you, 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 you. Here's to new beginnings and a better life. Here's to dancing underneath the disco lights. They can try, but they can never take me down. Ooh, 'cause I'm not afraid, I'm not afraid, I'm not afraid to love, not
அடுத்ததாக நம்ம ரோடை கிராஸ் பண்ணி இந்த சைடு இருக்க பார்க் MGM and casino அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இதுவுமே வந்து ஒரு resort தான். பின்னாடி உங்களுக்கு ரூம்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இங்கே வந்து நிறைய வந்து இத்தாலியன் ஃபுட் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு இத்தாலியன் ஸ்ட்ரீட் மார்க்கெட் மாதிரியே உள்ளே இருக்குது. ஸோ அதை விசிட் பண்ண தான் இப்போ இந்த ரெசார்ட்க்கு வந்திருக்கோம். உள்ளே வந்து நுழைஞ்சோடனே ஃபர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இத்தாலியன் டிசர்ட் shop தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு பெனக்கோட்டாலேருந்து திராமிசு வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க.
feeling forevermore. I don't care about the feelings, not any.
நான் பார்த்தீங்கன்னா சாண்டிலி அப்படிங்கிற இந்த ஐட்டம் தாங்க வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக கரெக்டாக ஸ்பெல் பண்ணுறேனான்னு தெரியல, அது ஒரு இத்தாலியன் வேர்ட் தான் அது. ஸோ பேசிக்லி இது ஒரு க்ரீம் பஃப் மாதிரி தான் இருக்குது. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்ததாக இந்த சைடு நடந்து வந்தோம்னா உங்களுக்கு இத்தாலியன் குவிசினில் தான் எல்லா கடைங்களுமே இருக்குது. ஸோ பேசிக்லி இது எல்லாமே இத்தாலியன் ஸ்ட்ரீட் ஃபுட் தான் வச்சுருக்காங்க.
A nomad passing by, Life is good, best I've.
Italian food அப்படின்னாலே பிட்சாஸ் அண்ட் பாஸ்தாஸ் தான். ஸோ அதுதான் நிறைய different kinds of pizzas and pastas வச்சுருக்காங்க. அதுவும் நிறையா டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் சீஸஸும் கூட இருக்குது.
Oh, I feel, I feel, I feel, I feel so alive. As I reach
இங்கே பக்கத்துலேயே நமக்கு ட்ராம் ஸ்டேஷனும் இருக்குங்க. ஸோ ட்ராம் ஏறி தான் இப்போ அடுத்ததாக வந்து நம்ம பெலாஜியோ resort க்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு ஃபேமஸான ஜெலாட்டோ அண்ட் பேஸ்ட்ரீஸ்க்கான ஒரு shop இருக்குது. ஸோ அதை மட்டும் ஏன் விட்டு வைப்பானே, சரி வந்ததுக்கு இதையும் வந்து பார்த்துடலான்ட்டு தான் இப்போ வந்தாச்சு. இது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு சாக்லேட் ஃபவுண்டெயின் தாங்க. ஸோ மேலேருந்து கீழே வரைக்கும் உங்களுக்கு மெல்டட் மில்க் சாக்லேட் தான் அப்படியே ஃப்ளோ ஆகிட்டே இருக்குது.
bad times, I know I'll be okay. 'Cause I found my way.
இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு different kinds of pastries and gelatos எல்லாமே வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு டெக்கரேட்டிவான செலிப்ரேஷன் கேக்ஸ் எல்லாம் கூட இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே வேகஸில் வந்து வெட்டிங்லாம் பண்ணுறவங்க இந்த மாதிரி வெட்டிங் கேக் வந்து இங்கே ஆர்டர் பண்ணிப்பாங்க.
My way. 'Cause I found my way, my way, my way, my way, my way. I found my way, I found my way. I was in the dark, against it all, but made it through the day. 'Cause I found my way, I found my way. Then back
ஆக்சுவலாக காலையிலேருந்து அப்படியே நடந்துட்டு சுற்றி பார்த்துட்டே இருக்கிறதுல நமக்கு டைம் போனதே தெரியல. இப்போ lunch டைம்லாம் எப்பயோ கிராஸ் ஆயிடுச்சு. இப்போ ஈவினிங் டைமே ஆயிடுச்சு. 4, 4:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால தான் ஓகே lunch சாப்பிட்லான்ட்டு இப்போ ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம சூப் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதான் வந்திருக்கு. இது வந்து ஒரு க்ரீமி சிக்கன் சூப் தான். நல்லா சீஸியாக க்ரீமியாக கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் சூப்பர்பாக இருக்குது.
my way, my way, my way, my way, my way.
நம்ம ஆத்விக் வந்து ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆர்டர் பண்ணலாமேன்ட்டு அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஃபிஷ் தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு piece of grill salmon fish தான். ஸோ கூடவே வந்து உங்களுக்கு சைட்ஸ்க்கு வந்து mash potatoes and some carrots வச்சுருக்காங்க வித் சம் ஆப்பிள் ஜூஸ். இது எல்லாமே ஒரு கிட்ஸ் மெனுவில் ஒரு காம்போ மாதிரியே வந்துருது. அடுத்ததாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ப்ரௌன் பட்டர் பாஸ்தா அப்படின்ட்டு உங்களுக்கு சிக்கன் மஷ்ரூம்ஸ் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெண்ணே பாஸ்தா தான். இதுவுமே டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குன்னு தாங்க சொல்லுவேன்.
This is the end, a bitter end, a bit of heaven.
லேட்டாக சாப்பிட்டாலும் lunch வந்து சூப்பராக ஃபென்டாஸ்டிக்காக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம டிசர்ட்க்கு வந்து அதே ரெஸ்டாரண்ட்டில் எதுக்கு சாப்பிடணும், டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஷாப்பில் வந்து சாப்பிட்லாமேன்ட்டு தான் இந்த கடைக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த ஷாப்புமே வந்து நம்ம தங்கியிருக்க venetian resort அதுலேயே தான் இருக்குது. ஒவ்வொரு டைமும் நம்ம நடந்து போய் கிராஸ் பண்ணும்போதெல்லாம் இந்த கடை கண்ணில் படும். பட் நம்ம வரதுக்கு டைம் இல்லாமையே போயிட்டு இருந்தது. சரி ஊர்லேருந்து இங்கே கிளம்புறதுக்கு முன்னாடி கடைசியாக ஒரு தடவை இந்த கடையில் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலான்ட்டு தான் இப்போ ஃபைனலாக வந்துட்டோம். பார்க்குறதுக்கே வந்து செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குங்க. கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வந்து உங்களுக்கு chocolates, candies and ice creams தான் வச்சுருக்காங்க.
If you ask me now, I'm happy that you're gone, and I'm so much happier now on my own.
செம்மையான ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ஒரு 3, 4 flavour of ice creams plus வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான டாப்பிங்ஸ் லைக் M&M, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், நட்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ ஆத்விக் தான் இதெல்லாமே வந்து சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணான். டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பர்பா இருக்கு.
Hugs. It was our thing. Fight with the wings, fight till the morning sun. Every time we end up in bed.
இன்னைக்கு மார்னிங்லேருந்தே நம்ம நிறையா சின்ன சின்ன விஷயங்கள் வாங்கி வாங்கி சாப்பிட்டு ட்ரை பண்ணிகிட்டே தான் இருந்தோம். இந்த டே வந்து சூப்பர்பாக நமக்கு போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக என்ன ஒரு சோகமான விஷயம்னா, நம்மளோட ஹோல் ட்ரிப்பே வந்து இன்னையோட முடிய போகுதுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ரூமெல்லாம் வெக்கேட் பண்ணிவிட்டு சியாட்டலுக்கு போய் ஃப்ளைட்டை பிடிக்கணும். பட் நமக்கு போக மனசே இல்லை. ஏன்னா இங்கே அவ்வளோ சூப்பராக வந்து இந்த வெக்கேஷனை செம்மையாக என்ஜாய் பண்ணியாச்சு. இங்கே room செக் அவுட்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ்ங்க. ரொம்பலாம் டைம் எடுக்காது. இது வந்து ஆக்சுவலாக எக்ஸ்பிரஸ் செக் அவுட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ நம்ம பேக்கேஜஸ்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நம்மளோட room கீயை வந்து கீ ட்ராப் பாக்ஸ் அப்படின்ட்டே இருக்குது. ஸோ அதில் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். ஓவராலாக வேகஸ் விட்டு ஒவ்வொரு டைமும் வந்துட்டு கிளம்பும் போது மனசு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ஏன்னா இங்கே வந்து என்டர்டெயின்மெண்ட்க்கு அளவே இல்லாத அளவுக்கு ஒரு 5 நாள் எல்லா கவலையும் மறந்துட்டு இங்கே செம்மையாக என்ஜாய் பண்ணிடுவோம். நமக்கே இந்த லாஸ்ட் 5 டேஸ் எப்படி போச்சுன்னே தெரில. ஏதோ 5 நாள் 5 நிமிஷத்தில் போன மாதிரி இருக்குது எங்களுக்கு. ஃபைனலாக அப்படி இப்படி பேசிட்டு நம்ம வேகஸில் இருக்க இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்கே வந்து ரீச் ஆகிட்டோங்க. ஸோ உள்ளே வந்தோடனே ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டி செக் தான் இருந்தது. ஸோ அதெல்லாமே நமக்கு ஸ்மூத்தாக ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்ததாக வந்து கேட்டை நோக்கி தான் நடந்து போயிட்டே இருக்கோம். நம்ம இன்னைக்கு அலாஸ்கா ஏர்லைன்ஸில் தாங்க ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ ஆக்சுவலாக இங்கே las vegas அப்படிங்கிற சிட்டி இருக்கிற ஸ்டேட் வந்து நெவேடா அப்படிங்கிற ஸ்டேட் தான் இங்கே யூஎஸில். ஸோ இங்கேருந்து நம்ம வாஷிங்டன் ஸ்டேட்டில் இருக்க சியாட்டில் சிட்டி அங்கே தானே இருக்கோம் இல்லையா? ஸோ அங்கே வந்து நம்ம ஃப்ளை பண்ணி போகணும். டோட்டல் நமக்கு ஃப்ளை டைம் வந்து டியூரேஷன் வந்து almost 2.5 to 3 hours max அவ்வளோதான் ஆகும், ரொம்பலாம் இருக்காது. ஏன்னா இங்கே ரெண்டு cities like Vegas and Seattle ரெண்டுமே வந்து யூஎஸ்ஏயோட வெஸ்டர்ன் பார்ட்டில் தான் இருக்குது. ஸோ டைம் ஜோன்ஸ் கூட நமக்கு வேகஸ் அண்ட் சியாட்டில் ரெண்டுமே சேம் தான். அதனால நமக்கு பெருசாக ஜெட்லாக்லாம் கூட இருக்காது வீட்டுக்கு போன வாட்டி.
The girl I need you. Smiling like that, I could never resist it.
Smiling like that, I could never resist it.
Flight வந்து கரெக்ட் டைமுக்கு வந்து எடுத்துட்டாங்க. ஸோ இங்கே நைட் டைம் அப்படிங்கிறனால வேகஸ் சிட்டி பாருங்கள், அப்படியே பல பல பலன்னு அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக தெரியுது. இன்ஃபேக்ட் நம்ம விசிட் பண்ண எல்லா ஹோட்டல்ஸ் வந்து நம்ம தங்கியிருக்க venetian resort எல்லாமே இங்கேருந்து கிளியரான வியூ வந்து சூப்பர்பாக தெரியுது.
Closer to you, yeah, got me, babe.
இது ரொம்ப ஒரு ஷார்ட் ஃப்ளைட் அப்படிங்கிறனால ஜஸ்ட் வந்து ஒரு ஸ்நாக் அண்ட் ட்ரிங்க் மட்டும் தாங்க கொடுப்பாங்க. வேறு எதுவும் ஃபுட்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க.
I wanna yell, 'cause we could be so complete. Baby, I'll never want anyone new. I was on your bed when you undressed, baby, when I pulled you.
Finally நம்ம சியாட்டலில் வந்து லேண்ட் ஆயிட்டோங்க. ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ட்ரிப்பு முடிச்சுட்டு வந்துட்டோம். நிஜமாக இந்த 5 day vacation in Vegas வந்து மறக்கவே முடியாது. ஆத்விக்கு, எனக்கு எல்லாருமே வந்து செம்மையாக சூப்பர்பாக என்ஜாய் பண்ணோம். எக்கச்சக்கமான டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் எல்லாமே சாப்பிட்டாச்சு. ஸோ அடுத்தது என்ன, நெக்ஸ்ட் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். ஸோ இந்த வேகஸ் சீரீஸ் வீடியோஸ் எல்லாம் நீங்களும் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.
Girl, I need you. How many times do I wanna yell? 'Cause we could be so complete. Baby, I'll never want anyone.